ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கிறோம். அதுவும் அடிப்பொலியாக இருக்கிறோம். கண்மணி ப்ரூனோ எல்லாம் சேர்ந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாரம்பரியமான நிறைய மண் பாத்திரங்கள் வாங்கியிருக்கேன். இதை தான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு சட்டியாம். சாம்பார்லாம் வைக்கிற மாதிரி, சாம்பார் கறி குழம்பெல்லாம் வைக்கிற மாதிரி சூப்பரான ரெண்டு பிடி வச்சு நல்லா அகலமாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு வந்து ஏதாவது தாளிக்கணும்னா கூட அழகாக கிண்டி அழகாக சூப்பராக எடுத்துக்கலாம். இப்படி ஒரு மண் பாத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா. ஓகேவா? நல்ல பெரிய சட்டிங்க. இதெல்லாம் 1 கிலோ கறி வாகும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம கண்மணி ப்ரூனோவுக்கு நேற்றுக்கு வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தது. ஓகேவா? இது வந்து ஒரு பாத்திரம் 70 ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஏதாவது தயிர் மோர் ரசம் எல்லாம் ஊற்றி வைக்கலாம் பார்த்தீங்களா? அழகான சட்டி பாருங்க. இதெல்லாம் விலை கரெக்டாக ஞாபகம் இல்லை, எல்லாத்துக்குமே விலை வந்து ஞாபகம் இல்லை பார்த்துக்கோங்க. இது நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுங்காங்கடையில தான் வாங்கினோம். இங்கே பார்த்தீங்களா அழகான செம்பு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இதை பரிமாறுறதான் எப்படி, வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சு பாதுகாக்கிறது எப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் பவுல் பாருங்க, பவுல்லாம் சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் இது வந்து குட்டி குட்டி சாசர் பாருங்க, அழகா இருக்கு. இதுல வந்து நிறைய வாங்கினேன் பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம இப்போ ஒரு சமையல் வீடியோலாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சு நம்ம வந்து இதை நம்ம டேபிளில் வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் இதில் நிறைய வாங்கினேன். ஏன்னா எப்போவுமே கிடைக்காது ஒரே சைஸில். அதனால கிடைக்கக்கூடிய நேரம் ஒரு 7-8 வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது கரெக்டாக ஞாபகம் இருக்குது. இதனோட விலை வந்து ஒன்று வந்து 40 ரூபாய். சரியா? நல்ல அழகா அப்படி மொழு மொழுன்னு இருக்கு, பாலிஸாக இருக்கு பாருங்க. வேறையும் நிறைய இருந்துச்சு, அது கொஞ்சம் சொர சொரன்னு இருந்துச்சு. அதனால இதை பார்த்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். சரியா? தட்டுப்பட்டுனா போதும், அவ்வளோதான், உடஞ்சிரும். ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து வாங்கியாச்சு பாருங்க. கூடவே இருக்குங்க. 8 பீஸ் இருக்கு பாருங்க. 2 4 6 8. ஓகேவா? அப்புறம் 2 டம்ளர் பாருங்க. 2 டம்ளரும் அதுக்கு ஜோடியாக வாங்கியிருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்குது. இதனோட விலையும் கரெக்டாக ஞாபகத்துக்கு இல்லை. அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நிறைய வீடியோக்களில் வந்து கிச்சன் வீடியோ போடுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்டான பீங்கான் பாத்திரம், இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மசாலா போட்டு வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரைக்கு மசாலா தடையை பார்க்கும்போது டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் பார்ப்பேன். அப்புறம் வந்து மாவு கலக்கிறது இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இது மாவுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ண முடியாது, சின்னது தான். இதுவே 250 சம்திங் நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து எனக்கு இது வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி இன்றைக்கி தான் இந்த ஆசை நிறைவேறி இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து இதை வாங்கினது, இந்த பவுல். சரியா? நான் பீங்கான் வந்து கொஞ்சம் பத்திரமா பாதுகாத்துருவேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே பீங்கான் பிளேட்டில் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால இது என்னோட கைக்கு அடங்கும்னு நினைக்கிறேன். சரியா? இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். சரியா? ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. சரியா? அப்படி ஒரு பாத்திரம். அப்புறம் வந்து இது வந்து நம்ம ஓட்டடை செய்வாங்க இல்லையா, ஓட்டடை செய்கிறதுக்கு அப்படியே கண்மணிக்கு சாப்பாடும் கொடுத்துக்கிடலாம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓட்டடை வந்து ஒரு நாள் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. ஒரே ஒரு நாள் நான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு நாள் இதை செஞ்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து பார்க்கணும். அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டினியூ பண்ணிக்கணும். அப்படி இல்லை யாருக்குமே செட் ஆகலை அப்படின்னு உண்டுன்னா இதை வந்து அப்படியே என்ன செஞ்சிட வேண்டியதான். கண்மணிக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அகந்து போய் இருக்குது. அதனால் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. ஆடவும் செய்யாது பார்த்துக்கோங்க. அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆடுது, ஆடாதுன்னு நினச்சேன், கொஞ்சம் ஆடுது. ஓகே, அது அப்புறமா யோசிச்சுக்கலாம். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளேட்டு நான் கொஞ்சம் பெரிய பிளேட்டாக கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். அதாவது இந்த பிளேட்டு தான் அந்த கடையில் இருந்துச்சு, கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தாலும் இந்த ஃப்ரை பண்ணி வைக்கிற ஐட்டமாக இருக்கட்டும். என்னடா வந்ததுலேருந்து ஒரே ஃப்ரை ஃப்ரைன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னு தானே நினைப்பீங்க. ஆமாங்க, மீன் எல்லாம் இங்கே நம்ம ஊரில் அதிகமாக வாங்குறதுனால நம்ம அந்த டிஷ் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணேன். சரியா, இதில் எல்லாமே சாப்பிட்ணுன்னா சும்மா டிஃபன் ஏதாச்சும் வச்சு சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு ஆசைக்கு எல்லாம் இருக்கும்போது இதுவும் கூடவே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இவ்வளவுமே சின்ன சின்ன பொருட்கள் பார்த்தீங்களா. இப்போதான் நம்ம பெரிய ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கா மீன் சட்டி? அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அழகாக முழு முழுன்னு இருக்குது. எனக்கு பிடிச்சதே இந்த சொர சொரன்னு இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளாடியெல்லாம் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து மீன் சட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அகந்து இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? மீன் அடி பிடிக்காது, நமக்கு மீனுக்கு வந்து ஒன்றோட ஒன்று மேலே மேலே கிடந்து உடையாது. அப்புறம் இப்படியே நாங்கள் வந்து மீன் குழம்பு என்ன பண்ணுவோம்னா கரண்டி வச்சு ஓயாமல் கிண்ட மாட்டோம். இந்த சட்டி ரெண்டு பக்கத்தையும் பிடிச்சி இப்படி சட்டி என்ன செய்வோம், இப்படி அலசி இப்படி ஆட்டி கொடுத்துக்குவோம். அப்போ வந்து நமக்கு அடி பிடிக்காது. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் வத்தி வரும்போதே இந்த சட்டியை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா சட்டி சூட்லேயே பகுதி வந்து வெந்துடும். அப்புறம் வந்து நம்ம சட்டி அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதுலேயே குழம்பு ரொம்ப வத்தி போயிடும். அதனால கொஞ்சம் மீடியமாக இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக என்ன செஞ்சிடும், இதாயிரும். அதுக்கப்புறம் சட்டியில் வந்து எப்போ வாங்கினாலும் இப்படி கொட்டி பார்த்து வாங்குவாங்க. இப்படி தாங்க, எனக்கு அது தெரியலை, வலிக்கு கை, இப்படி கொட்டி பார்ப்பாங்க. அதில் ஒரு சவுண்டு வரும் பார்த்துக்கோங்க. அந்த சவுண்டை பார்த்து செக் பண்ணி வாங்குவாங்க. நல்ல பெரிய சட்டி. என்கிட்ட நிறைய சட்டிகள் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ். இது கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கேன். எதுக்கு தெரியுமா? பெரிய பெரிய தலையும் முள்ளும் வாங்கி நம்ம குழம்பு வைப்போம் தெரியுமா? அதுக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கும். 4-5 பேர் சேர்ந்து நிறைய குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இதாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த சட்டி கல்யாணம் முடிஞ்ச ஆரம்ப காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் சட்டி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது என்னடா மீன் சட்டியா, இது வந்து இந்த ஃப்ளவர்லாம் போட்டு வைப்பாங்களே அந்த மாதிரி மாடலில் தான் இருக்குது. ஆனால் இது மண் பாத்திரம், அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்குள்ள வசதிகள் நம்ம வீட்டில் கிடையாது. இட வசதிகள், பிள்ளைகள் அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க. பட் நான் இதில் மீன் குழம்பு அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம் என்னென்னா, அப்படி தூக்கும்போது நல்லா ரெண்டு பக்கம் பிடி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மீடியம் சைஸ் சட்டி. இது வந்து ரேட்டு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ரொம்ப பெருசாக வாங்கலை. ஏன்னா அது பெருசாக வாங்கினதுனால இந்த சட்டி ஒரு மீடியம் சைஸ் ரெகுலர் யூஸுக்கு நல்லாயிருக்கும், அளவான மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மாடலில் ஒன்று வாங்கியிருக்கேன். இவ்வளவும் வாங்கியிருக்கேன் பாருங்கள்.
மொத்தமே ஒரு 1000 அந்த மாதிரி தான் வந்துச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் பொருள் வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
இவ்வளோ சட்டி
வாங்கியிருக்கிறேன், விற்பனை செய்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒன்லி வீட்டு பர்பஸுக்கு தான். 2 பாத்திரம் வந்து குழந்தைங்களுக்கு போயிடும் இது. அதுக்கப்புறம் எல்லாமே வீட்டு தேவைகளுக்கு தான். சரியா? இனி இது எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து இனி இதை பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்துறது ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தினம் தினம் சாப்பாடு வடிப்பேன் பார்த்தீங்களா. நான் மொத்தமாக பழக்கப்படுத்தினா கஷ்டமாக இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு பாத்திரமாக எடுத்து டெய்லி வடிக்கக்கூடிய கஞ்சி தண்ணியை ஒரு 2-3 நாள் ஊற்றி ஓரமாக வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழுவழுப்பு தன்மைக்கு சூப்பராயிரும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளாடி லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் புளி கரைச்சி சேர்க்குற குழம்பு ஒரு 2 நாள் சேர்க்கும்போது அப்படியே ரொம்ப சூப்பராயிரும். பழகி சூப்பராக நல்லா வழுவழுன்னு ஆயிரும் பார்த்துக்கோங்க. சரியா? அது மண் சட்டியில் சமைச்சி குழம்பு வச்சதுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேற சட்டியில் வச்சாலே பிடிக்காது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் மண் சட்டியில் வந்து மீன் குழம்பு அதிகமாக பண்ணுவாங்க. கவுச்சிங்கிற ஸ்மெல்லே இருக்காது. எவ்வளோ மீன் எப்படி நம்ம குழம்பு எடுத்தாலும் மற்ற பாத்திரம்னு வைங்களாம், நல்லா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கும். எவ்வளோதான் நம்ம வாஷ் பண்ணாலும் ஒரு ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் மண் பாத்திரத்தில் அப்படி கிடையாது. எவ்வளோதான் நம்ம சமைச்சாலும் அந்த மீன் வாடைங்கிறதே அந்த ஸ்மெல்லே வராது. ஓகேவா? அதனால நாங்கள் எப்போவுமே வந்து என்ன செய்வோம், ஆனால் இப்போ உள்ள சட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த அடிப்பக்கம் வந்து சீக்கிரம் என்ன செஞ்சிடும், வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃபயர் வந்து இவ்வளோ இடம் தான் தீ படும் பார்த்துக்கோங்க. அந்த இவ்வளோ இடத்துலையும் படும்போது கொஞ்சம் வெடிப்பு தன்மை உருவாயிருது. ஆனால் வந்து விறகு அடுப்பில் வச்சு இந்த சட்டியெல்லாம் யூஸ் பண்ணோன்னா பல வருஷமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த விறகு அடுப்பு கறிக்கு வந்து இதில் வந்து கனம் ஏறிட்டே இருக்குமா. நான் டெய்லி நம்ம கழுவுனாலுமே நல்ல உழைப்பாகவே அது சுட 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 அந்த நெருப்பு பட பட நல்ல உழைப்பாக இருக்கும். ஆனால் கேஸ் அடுப்புக்கு வந்து தற்காலிகம் நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் நான் வாங்கின சட்டி. இதெல்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு இதில் எந்த சட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? எனக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சி தான் நான் எடுத்தேன். ஆனால் இதை பராமரிக்கிறதான், இதை வச்சு டெய்லி ஒரு இடத்துல அடுக்கி விட்டு, ஆனால் மழை நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் எடுக்காமல் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டோன்னு வைங்களேன், உள்ளே வந்து ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி அப்படி ஆயிரும் பார்த்துக்கோங்க. அதனால நல்ல வெயிலில் காய வச்சு கமத்தி வச்சிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி அழுக்கு பிடிச்ச மாதிரி ஃபங்கஸ் உருவாயிரும். ஓகேவா? அவ்வளோதாங்க. சட்டிகள்லாம் நல்லா இருக்கா? இது எல்லாமே எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுங்கான் கடையில் தான் நான் வாங்கினேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தாங்க. ரேட்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நானும் என்னமோ பயங்கர ரேட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரேட்லாம் உண்மையிலே இந்த சட்டியெல்லாம் 130 ரூபா தான் பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருந்து அங்கே டைரெக்டாக போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் நிறைய எடுக்கலாம். நமக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அதுக்குள்ளே இட வசதிகள் கம்மி, அதனால ரொம்பவும் ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா அவங்க வந்து இங்கேருந்து லண்டன் வரைக்கும் என்ன செய்கிறாங்களாம், அனுப்பி விடுறாங்களாம். நான் அவங்க நம்பர் வேணால் தேவைப்படுறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது ப்ரொமோஷன் வீடியோ அப்படியெல்லாம் கிடையாது.
விலைகள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் வாங்கின அனுபவத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து வேணும்னா பண்ணிக்கோங்க, சரிங்களாங்க? ஓகே my families, எல்லாருமே இந்த சட்டியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா சட்டிகளும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கலாம். ஓகேவா? டாட்டா, பாய். ம், சரி சரி, போ, அப்படி தங்கம். ம்.